வீட்டில் உள்ள பொருள்லாம் நைட்டோட நைட்டாக காணாமல் போகுது. அதில் பித்தளை வாளி ஒன்று இல்லாமல் போயிடுது. அதை பார்த்துட்டு மீனாவோட மாமியார் பதறி அடித்து ஓடியாந்து பாண்டியன்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நைட்டோட நைட்டாக எல்லாத்தையுமே யாரோ களவாணி பையன் வந்து களவாண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வேளை நகைகள்லாம் நம்ம வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அச்சச்சோ, இந்த தங்கமயில் உடனே ஓடியாந்து, அச்சச்சோ என்னோடய நகையெல்லாம் அப்போ கண்டிப்பாக பத்திரமா ஒரு இடத்துல வைக்கணுங்க, நான் வேணா கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு போய் நான் எங்கள் அம்மாட்ட கொடுத்துடவா, எங்கள் அம்மா லாக்கரில் பத்திரமா வச்சிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிறாங்க. உடனே இந்த மீனாவோட மாமியார் சொல்லிடுறாங்க, என்ன நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு. உடனே நம்ம வீட்டில் தான் லாக்கர் இருக்கேப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்லிடுறாரு. நீ அத்தைகிட்ட கொடுத்துரு, அவளே சேஃப்டியாக உனக்கு வச்சு தந்துடுவான்னு சொல்ல, இல்லை இல்லை நான் எங்கள் அம்மாட்டே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்ப்பா உன் நகையெல்லாம் நாங்கள் என்ன தூக்கிட்டு ஓடவா போகிறோம், எதுக்காக இப்படி பேசுகிற, நீ அவகிட்டே கொடுத்துரு, இனிமேல் நீ என்ன வேலைனாலும் இங்கே தான் சொல்லணும், உங்கள் அம்மா அம்மான்னு அம்மாட்டையெல்லாம் சொல்லக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு ஓடிடுறாரு. உடனே இந்த தங்கமயிலுக்கு ஒன்றுமே புரியலை. உடனே அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஏற்கனவே எடுத்துகிட்டு வந்து பையில் வச்சுட்டு நிற்கிறாங்க. இதை எப்படியாவது நைஸாக கொண்டு போய் நம்ம அம்மாட்ட போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும்போது பார்த்தீங்கன்னா, இவங்க ராஜியோட மாமியா வந்து நின்றுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்களோட நகையை எடுத்துகிட்டு வந்து டேபிளில் வச்சு எல்லாத்தையும் சரி பார்த்து அடுக்கி வச்சுட்ருக்காங்க. தங்கமயில் உன்னோட நகையை எடுத்துகிட்டு வா, இதோட கொண்டு போய் வச்சுட்டு வந்துடலாம், இங்கே பாரு ராஜிலாம் கொண்டு வந்து தந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அவங்களுக்கு பதறி போகுது. ஐயோ நம்ம சைடாக கொண்டு போய் நம்ம வீட்டில் கொடுத்துட்டு வந்துடலாம், அப்புறமாட்டி சமாளிச்சுக்கிறலான்னு பார்த்தா இவங்க இப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏ இனிமேல் நம்ம தப்பிக்கவே முடியாது, இவங்ககிட்ட கொடுத்து தான் ஆகணும், இப்போ கொடுக்கலைனாலும் அவ்வளோதான் பெரிய சண்டை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் ராஜி நிற்கிறாங்க. ராஜிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த நகையெல்லாம் நீங்கள் கொண்டு போயிடுறீங்களே, உரசி உரசி எதுவும் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ என்ன உரசி பார்க்குறதுலே இதாக இருக்க, அன்னைக்கும் இப்படி தான் உரசி பார்க்க மாட்டாங்களா உரசி பார்க்க மாட்டாங்களான்னு கேட்டால் இன்றைக்கும் என்னென்னா இப்படி தான் கேட்குற, எதுக்கு உரசி பார்க்குறதுலே குறியாக இருக்கேன்னு கேட்கும்போது ராஜிக்கு கொஞ்சம் டவுட் வந்துடுது. ஒருவேளை நம்ம நினச்ச மாதிரி நம்ம மீனாக்கா சொன்னாங்களே அந்தளவுக்கு வசதியானவங்க மாதிரிலாம் தெரியலடி அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. ஒருவேளை அவங்க வச்சிருக்கிற நகையெல்லாம் பித்தளையாக இருக்குமோ, அதனால தான் உரசி பார்த்தா பார்த்துருவாங்களா உரசி பார்த்துருவாங்களான்னு சொல்லிட்டு பயப்படுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து யோ மீனாவோட சிஸ்டர் இருக்காங்களா அந்த ராஜி, அவங்க வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. நம்ம இதை உடனே வந்து மீனாக்காட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நைஸாக அத்தை இருங்க நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட ரூமுக்கு போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அக்கா நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்கல்ல, அதை நினச்சி இப்போ தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன சந்தேகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இப்போ லாக்கரில் வைக்கலாம்னு சொல்லிட்டு உங்கள் நகையை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க, நான் போய் என் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். உடனே இந்த தங்கமயில் அண்ணி என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி அத்தை இதை வந்து உரசி பாத்திர மாட்டாங்கல்ல உரசி பாத்திர மாட்டாங்கல்லன்னு அதையே குறியாக கேட்டுக்கிட்டு இருக்காங்கக்கா, எதுக்காக அவங்க அப்படி கேட்குறாங்க அப்படின்னு கேட்கும்போது மீனாவுக்கு கன்ஃபார்மாகவே ஆயிடுச்சு. உனக்கு ஒன்று புரியலையா, அவங்க போட்டிருக்கிறது எல்லாமே பித்தளைன்னு தான் நினைக்கிறேன், அதனால தான் இப்படி கேட்டுட்டு திரியிறாங்க. நம்மளாம் இப்படி யார்ட்டையா கேட்டோமா, அவங்க கேட்குறதுக்கு என்ன காரணம்? அதே மாதிரி அவங்க போட்டிருக்க ஜுவல்ஸ் எல்லாம் எனக்கு பார்க்கும்போதே தெரியுது, இந்த மாதிரி மாடல் வந்து கவரிங்கில் தாண்டி நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்போ உறுதியாகவே சொல்கிறீங்களா இது கவரிங்காக தான் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்ல, வேணும்னா நம்ம ஒன்று செய்யலாம், இன்னைக்கு நான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுறேன், நம்ம ரெண்டு பேரும் அத்தையோடு போகலாம், போயிட்டு அவங்கள எப்படியா பிரெயின் வாஷ் பண்ணி இந்த நகையெல்லாம் அது கோல்டாக என்னென்னு நம்ம செக் பண்ணியே பார்த்துடலாம், நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, அப்போ நானும் காலேஜுக்கு லீவ் போட்டுறவாக்கா அப்படின்னு கேட்க, உடனே ஆ சரி நீ லீவ் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம லீவ் போடுறது அத்தைக்கு தெரியக்கூடாது, அத்தையோடு நம்ம சும்மா போகிற மாதிரி போயிட்டு அப்புறமாட்டிக்கு நம்ம அங்கே வச்சு பேசிக்கிறலாம் அப்படின்னு சொல்ல, உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. அக்கா இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா, அவங்க எந்த நகையை கொண்டு வந்துட்டு போட்டும் நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, அது எப்படி இவங்க நம்ம குடும்பத்தையே ஏமாற்றிட்டு இருக்கும்போது அது தெரியணுமா இல்லையா, நீயே பார்க்குறீல்ல எப்படி இப்போ ரொம்ப நல்லவங்க மாதிரி மாமா கிட்ட பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் இப்படியே வளர விட்டோம்னு வைவேன் அப்புறம் நம்மளுக்கு தான் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு மீனா புத்திசாலித்தனமாக சொல்ல, ரெண்டு பேரும் வந்து காலேஜ் கிளம்புற மாதிரி இவங்களும் கிளம்பிடுறாங்க, இவங்க ஆஃபீஸ் கிளம்புற மாதிரி கிளம்பி போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து அப்படியே பதறி பதறி நகையெல்லாம் கொடுக்குறாங்க. அத்தை பத்திரம் அப்படி இப்படின்னு சொல்ல, ஏம்மா உன்னை விட அதிகமான நகையை நான் கொண்டு போகிறேன், எதுக்கு இவ்வளவு பயப்படுற, என்னோட ராஜியும் மீனாவும் வரத்தான் செய்கிறாங்கன்னு சொல்ல, என்னத்த சொல்கிறீங்க ராஜியும் மீனாவும் வர்றாங்களா அப்படின்னு கேட்க, அவங்க காலேஜ் போகிறாங்க, இவ வேலைக்கு போகிறா, என்னைய வந்து அவங்ககிட்ட விட்டுட்டு தான் போவாங்க புரியுதா, அப்போ நானும் வரவா அப்படின்னு கேட்க, இந்த ஒரு நகையை வைக்கிறதுக்காக இத்தனை பேர் வர போகிறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே என்ன சொல்கிறீங்க உங்களுக்கு பயமாகவே இல்லையா அப்படின்னு கேட்க, ஏம்மா இதை வைக்கிறதுக்கு எதுக்கு பயப்பட போகிற, நீயே வந்துட்டீன்னா வீட்டில் உள்ள வேலையை யார் பாப்பா, நீ தான் ரொம்ப பொறுப்பானவளாச்சே, நீ வீட்டில் இருந்து எல்லா வேலையும் பாரு, உன் மாமாவுக்கு வகை வகையாக சமைச்சு வை, அப்போ தானே உன் மாமா வந்து உன்னைய பாராட்ட வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்ல, உடனே ஆ சரிங்க அத்தை, அத்தை உரசாமல் மட்டும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்ன நீ இப்படியே சொல்லிகிட்டு இருக்க, உரசுனா இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்க, இல்லை தங்கம்லாம் வேஸ்ட் ஆயிரும்ல, எங்கள் அம்மா என்னை கஷ்டப்பட்டு போட்டு விட்ருக்காங்க அப்படின்னு நாலஞ்சு பிட்டை போடுறாங்க. உடனே அம்மாடி கொஞ்சம் உரசி பார்க்குறதுனால என்ன தங்கம் என்ன வேஸ்ட் ஆயிரா போகுது, என்னம்மா நீ பேசுகிற அப்படின்னு சொல்ல, ராஜியும் மீனாவும் வந்துடுறாங்க. இங்கே பாரு மீனா இவ எப்படி சொல்லிகிட்டு இருக்கான்னு, இந்த தங்கத்தை உரசி பார்த்தா தங்கம் வேஸ்ட் ஆயிருமா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சொல்கிறாங்க, நாங்கள் அவங்க கூட தான் போகிறோம், உங்களோட கோல்டை நாங்கள் உரசாமல் பார்த்துக்குறோம் சரியா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனா நல்லாவே சீனை போடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் விட்டுட்டு போனதுக்கப்புறம் இந்த தங்கமயில் வந்து அவங்க அம்மா கால் பண்ணி சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மாட்ட சொல்ல, அம்மா இப்படி வாங்கிட்டு போயிட்டாங்கம்மான்னு சொல்ல, ஏன்டி இதை போய் கொடுத்த நீ, நீ கொடுக்காம இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க சொல்கிறாங்க, அம்மா அவங்க நகையோடு சேர்த்து தான் வைக்க போகிறாங்க, அதனால அது தெரிஞ்ச இது தானா, அதனால உரச வாய்ப்பே இல்லைம்மான்னு சொல்ல, அப்படிலாம் உரசி பார்க்காம அது கோல்டான்னு ப்ரூவ் பண்ணாமலாம் வாங்கி வைக்க மாட்டாங்கல்லடி, எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியலை, உனக்கு தானே எல்லாம் தெரியும் சொல்ல, உடனே அந்த அட்ரஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அது ஒரு பேர் சொன்னாங்க, அது பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எனக்கு ஞாபகம் இல்லைம்மான்னு சொல்ல, சரி நான் உன் மாமியாருக்கே ஃபோன் அடித்து கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபோன் அடித்து கேட்குறாங்க. ஆ கொஞ்சம் தங்கமயில்கிட்ட ஃபோனை கொடுக்குறீங்களா, அவள் ஃபோனு ரீச் ஆகவே மாட்டுதுன்னு சொல்ல, உடனே இவங்கள பாண்டியனோட ஒய்ஃபும் இல்லை நாங்கள் கொஞ்சம் வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, யார் யார் வந்திருக்கீங்க? ராஜியும் மீனாவும் நான் மூணு பேரும் தான் வந்திருக்கோம், அந்த நகைகளை எல்லாம் லாக்கரில் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்ல, அப்போ என் பொண்ணை மட்டும் கூட்டிகிட்டு வரலையா, என்ன இப்படி நீங்கள் பண்ணுறீங்க, என் பொண்ணை மட்டும் வேறு மாதிரி நடத்துகிறீங்க, நீ ஏன் இப்படி பண்ணுறீங்க, இந்த ரெண்டு மருமகளையும் கூட்டிகிட்டு போகிறீங்க, என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகணுன்னு உங்களுக்கு தோணலையான்னு இவங்க அதில் ஒரு கலகத்தை இழுக்க, அச்சச்சோ அப்படிலாம் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு துணைக்கு தான் வர்றாங்க, ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலை விஷயமா போகிறாங்க, அதோட சரி என்னைய வந்து விட்டுட்டு போகிறேன்னு சொன்னதுனால தான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்ல, சரி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், வீட்டுக்கு வந்தால் சரி வராது, நான் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன், அங்கேயே வந்து உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்ல, என்ன விஷயமானு இவங்களும் கேட்க, இவங்க சாமானியத்தில் சொல்லவே மாட்றாங்க இடத்த. அதுக்கப்புறம் எப்படியோ வாயை பிடுங்கி அந்த இடத்தையும் கேட்டுறாங்க. நீங்கள் வீட்டுக்கே வாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க வீட்டுக்கு வர முடியாது, நான் வெளியிலேயே வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே ஆட்டோவை பிடிச்சி இந்த நகையை எப்படியாவது வாங்கிட்டு நம்ம வந்துடணும்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடி அங்கே போகிறதுக்குள்ளாக அங்கே எங்கே நடக்குதுன்னா, மீனாவும் ராஜியும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள லாக்கர் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் போனோடனே அவங்க தெரிஞ்சவங்கனால நகை எல்லாத்தையும் வாங்கி அப்படியே வைக்க போகிறாங்க. அந்த டைமில் மீனா என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஆ இங்கே பாருங்கண்ணா, நீங்கள் வந்து ரெண்டு நகையும் ஒன்றா குழப்பாதீங்க, ரெண்டையும் தனித்தனியாக வைங்க, ஏன்னா அது மிக்ஸ் ஆகிடக்கூடாது இல்லையா, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க மருமக ஒரு மாதிரி, அதனால நீங்கள் தனித்தனியாக வைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்ல, உடனே அவங்க மாமியார் சொல்கிறாங்க, ஏன்டி அப்படி சொல்கிற, நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் வெளியில் ஒன்றாவே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லத்த நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுன்னு வைங்களேன் அவ்வளவுதான், இது எத்தனை வெயிட் இருக்குது என்னதுன்னு பார்த்து நீங்கள் கரெக்டாக அவங்களுக்கு கொண்டு போய் சொல்லிடுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்ல, உடனே அவங்க அத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி மீனா, எந்த நேரம் அந்த தங்கமயில் என்ன கேட்பானே தெரியாது, நம்ம கரெக்டாக அந்த மாதிரி சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி கரெக்டாக நீங்கள் எத்தனை கிராம்னு அளந்துருங்கன்னு சொல்ல, உடனே இவங்க இது பண்ண நெருக்கிறதுக்காக நிறுவையில் வைக்கிறாங்க. வெயிட்டே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, என்ன இது இப்படி இருக்குது, அதே மாதிரி கோல்டு மாதிரியும் தெரியலையேன்னு அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு நம்ம உரசியே பார்த்துருவோம்னு சொல்லிட்டு உரசி பார்க்குறாங்க. உரசி பார்த்தா அது கோல்டே கிடையாது, அப்படியே வெள்ளையாகுது நகை ஃபுல்லாத்தையும். அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அவங்க அத்தைக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. உடனே மீனா கேட்குறாங்க, என்னண்ணா இப்படி ஆகுது அப்படின்னு கேட்டதுக்கு, அதுதான் எனக்கும் புரியலை, கோல்டாக இருந்தால் அப்படி ஆகாதே, இருங்க நான் மிஷினில் போட்டு செக் பண்ணுறேன்னு அந்த கோல்டாக என்னென்னு பார்க்குற மிஷினில் வச்சு செக் பண்ணால் அது கண்டிப்பாக பித்தளை தான்னு தெரிஞ்சிருச்சு. இது என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ரெகுலர் கஸ்டமர்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கி வச்சா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டி விட்றாரு அவர். அதுக்கப்புறம் ஐயோ சாரின்னு சொல்லிட்டு இவங்களும் நகையை வாங்கிட்டு ரொம்ப கோவமாக வெளியே வர தங்கமயிலோட அம்மாவும் வந்துடுறாங்க. அம்மா வந்து உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும், நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு கேட்க, ஆ உங்களோட லட்சணம் எல்லாம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சே, நீங்கள் இங்கே வச்சு என்கிட்ட எதுவுமே பேச வேணாம், நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோடு இவங்க கிளம்பி போயிடுறாங்க.
பார்த்தீங்களா அக்கா எப்படின்னு இந்த தங்கமயில் வாயிலேருந்து வர்றது ஃபுல்லாக பொய் போலக்கா, இங்கே பார்த்தீங்களா எப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்கன்னு அப்படின்னு சொல்ல தங்கமயிலோட அம்மா பின்னாடியே ஓடுறாங்க. சம்மந்தி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க ஒன்றுமே சொல்லலை, ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல நிற்க இவங்க நகையெல்லாம் கொண்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னே தெரில. கண்டிப்பாக தங்கமயில் மாட்டிக்கிட்டு முழிக்க தான் போகிறாங்க. நல்லா இவ்வளவு நாளாக வாய்க்கிலேயே பேசின தங்கமயில் வாய் அடைச்சி போய் நிற்க தான் போகிறாங்க. கண்டிப்பாக பாண்டியன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறத நம்மளும் பொறுத்திருந்தா பார்ப்போமே.